call kilo arasiyil எத்தனை அரிசின்னு எண்ணுங்க ப்ரோ. சொடக்கு போகிறதுக்குள்ள முடிச்சிருவோம். மணி ஆறு ஐம்பத்தி மூணு. இப்போ என்ன ஆரம்பிக்க போகிறேன். எண்ணி முடிச்சு எவ்வளோ நேரத்தில் எண்ணி முடிக்கிறன்றதையும் சொல்கிறேன், எத்தனை அரிசின்றதையும் சொல்கிறேன். call kilo அரிசிக்கு எத்தனை அரிசி? Okay, count start. Success. மணி இப்போ பத்து பத்து. மணி பாருங்க, பத்து பத்து. நல்லா பாருங்க, மணி பத்து பத்து. இப்போ தான் முடிச்சிருக்கேன். ரிசல்ட்டு மொத்தம் வந்து பதினேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு அரிசி இருக்குது. பதினேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு அரிசி. கணக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். Thank you.